அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட 70% அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு 1.5 நிமிஷத்துல 2 நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஜூன் 1ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமை. விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 18ஆம் திருநாள், ஆயில்ய நட்சத்திரம், கடகராசி, சஷ்டி திதி, வளர்பிறை, தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம். அதுலேயுமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் பெரிய வெற்றி இருக்குன்னு கேட்டால் அதில் முதல் ராசி லக்னமாக எடுத்துக்கொள்வது கண்டிப்பாக Kanni, இரண்டாவது Magaram, மூன்றாவது ரிஷபம். யாருக்கெல்லாம் இன்றைய நாள் கொஞ்சம் பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொன்னால் மெயினாக கும்பம், துலாம், மிதுனம். யாரெல்லாம் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் திடீர் வாய்ப்புகள் தேடி வரும், அசாத்தியமான சக்சஸ் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொன்னால் மெயினாக மேஷம், தனுசு. விருச்சிகத்துக்கும் மீனத்துக்கும் கடகத்துக்கும் வீடு, நிலப்பலன்கள், வாகனங்கள் விற்கணும்னா இப்போ வித்தரலாம். நல்ல டைம், சூப்பராக இருப்பீங்க.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான நாளாக இருக்கப்படுது. இன்றைய நாளிலிருந்து சுக்கிரன் உங்களுடைய ராசியில் உட்கார்ந்திருக்கார், உங்கள் லக்னத்தில் உட்கார்ந்திருக்கார். வீடு, வண்டி, வாகனம், சொத்துக்கள் எல்லா விதமான விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். பேசிக்கலாக கொஞ்சம் அழகு அதிகரிக்கும். மிகவும் வெற்றிகரமான நாளாக பெண்களுக்கு இருக்கப்படுது. தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசி நிறம் வெள்ளை நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான நாளாக இருக்கப்படுது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய டெசிஷன் எடுப்பீங்க. மெயினாக பிரயாணங்களை பற்றி, அக்கம் பக்கத்து வீட்டார் பற்றி, நண்பர்கள் பற்றி, சகோதர சகோதரிகள் பற்றி, கொடுக்கல் வாங்கல் பற்றி, இந்த மாதிரி முக்கியமான டெசிஷன் எடுக்கக்கூடிய நாள். அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். மோஸ்ட்லி ஒரு ரிலாக்ஸ்டான ஒரு மைண்ட் செட்டில் இருப்பீங்க, ஒன்றும் பயம் இல்லை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் நிறையா பிரயாணங்கள், நண்பர்களோட செலவு, முக்கியமான செலவுகள், இது எல்லாமே இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமாக எழுத்து வடிவத்தில், பேச்சு வடிவத்தில் வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்தவர்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். அருமையான நாளாக இருக்கப்படுது. பெரிய வெற்றி, அமோகமான ஏற்றம், எல்லாத்துலேயுமே சக்சஸ். இது வராது, இது செய்யாது, இது நடக்காதுன்னு சொல்ற மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது அற்புதமாக நடக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நிறைய பேருக்கு இன்றைய நாள் இடமாற்றங்கள் கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆந்திரம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஹெல்த்ல சில பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். இந்த நாள் புது விஷயங்கள் எடுத்து பண்ணும் பொழுதும் சின்ன சின்ன சக்சஸ் கொடுக்கும். ஆனால் கொஞ்சம் லேட்டாக எல்லாம் இழுத்து தான் நமக்கு நல்லது முடியும். அவ்வளோ அளவுக்கு ஒரு என்ன சொல்றது, எனர்ஜெட்டிக்காக இருக்க மாட்டீங்க. ஒரு மாதிரி மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் டார்க் கிரீன் நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய லாபம், மிகுந்த வெற்றி, அசாத்தியமான பண வரவுகள், எல்லாத்துலேயுமே திருப்தியை காணக்கூடிய அற்புதமான நாள். நீங்க நினைச்சீங்கன்னா போறோம், அது நடந்துடும். அந்த அளவுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை காணக்கூடிய நாளாக இருக்கப்படுது. மிகப்பெரிய ஏற்றங்கள் காணக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நல்ல விஷயங்களை நம்ம ஆரம்பிக்கும் பொழுது அது எப்பவுமே பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும்னு சொல்லலாம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அது பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கப்படுது. நிறைய பேருக்கு இன்றைய நாள் உங்களை முன்னிறுத்தி பல விஷயங்கள் செய்வாங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். பிரசன்ன வெங்கடாச்சலபதி, பிரசன்ன வெங்கடாச்சலபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்கள், இடமாற்றம், தொழில் மாற்றம், விற்பனை சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் இன்றைய நாள் முடிஞ்சிடும். ஈஸியாக பேசி முடிச்சிருவீங்க, அமோகமாக இருப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முக்கியமான வழிபாடுகள்ல அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எதிர்பாராத மறதி, அதனால் ஏற்படக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் தான் அதிகமாக தெரிகிறது. கொஞ்சம் நம்ம ஃபேமிலியோடைய விஷயங்களையும் கன்சிடர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வேலையை பார்த்தீங்கன்னா பரவாயில்ல இருக்கும். இந்த நாள் ஒரு சில பேருக்கு கொஞ்சம் வேலை பழு, ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் ஏதாவது வேலையை வந்து இழுத்து போட்டுன்னு பண்ணுற மாதிரி வரலாம். அதனால் அதை மட்டும் பார்த்துங்க, மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது தாராளமாக செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அமோகமான நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். மகர ராசி இந்த மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு சில பேருக்கு வயிறு உபாதைகள் நிவர்த்தி ஆகிறது. ஒரு சில பேருக்கு பல பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகிறது. கூடுதல் பொறுப்பு ஒரு சில பேருக்கு வரும். ஒரு சில பேருக்கு எல்லாமே உடனடியாக பண்ணணுமே அப்படிங்கிற எண்ணங்களும் வரும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு லிக்விடேஷன், பழைய விஷயங்கள்லாம் தூர போட்டு புதுசாக ஏதாவது பண்ணுறது, இந்த மாதிரி செய்யக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அதிகரிக்கும். எதுவாக இருந்தாலும் தாமதமாக செய்தாலும் அது கரெக்டாக செட் ஆகும். நம்மளால் இதை கரெக்டாக செய்ய முடியும் அப்படிங்கிற எண்ணம் உருவாகும். கொஞ்சம் கோபதாபம் அதிகமாக இருக்கும். வண்டி வாகனங்கள் ரொம்ப கவனமாக போகணும். இதை மட்டும் பாருங்கள், மற்றபடி பாதிப்புகள் கிடையாது. முருகப்பெருமான மனசார வழிபாடு பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ராசி நிறம் ஆஷ் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு சில பேருக்கு புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். சொந்த பந்தங்களோட பிரச்சனையை பற்றி பேசி இந்த நாள் ஒரு தீர்வு காணக்கூடிய நாளாக இருக்கப்படுது. அதுவும் இந்த நாள் எல்லாமே ஆஃப்டர் 9:30 இந்த மார்னிங் தான் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அது வரைக்கும் எதுவுமே மூவ் ஆகாத மாதிரி தான் இருப்பீங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசி நிறம் பிங்க் நிறம். இன்றைய நாள் எல்லா ராசி நண்பர்களுக்கும் எல்லாமே நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.